தமிழ்நாட்டில் 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட். தமிழகத்தில் 18ஆம் தேதி வரை கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்துள்ளது. கரூர், திருநெல்வேலி மாவட்டங்களில் இயல்பை விட 3 டிகிரி முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகரித்தும், தஞ்சாவூர், கன்னியாகுமரி, மதுரை, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்பட்டது. தருமபுரி, திருப்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டங்களில் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைந்தும், சென்னை, கடலூர், வேலூர் மாவட்டங்களில் இயல்பை விட 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைந்தும் காணப்பட்டது. இந்நிலையில் பாளையங்கோட்டையில் அதிகபட்சமாக 102 டிகிரி செல்சியஸ் வெயில் கொளுத்தியது. மதுரை, கரூர் 100 டிகிரி, திருச்சி, ஈரோடு 99 டிகிரி, சென்னையில் இயல்பையொட்டியும் வெயில் நிலவியது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் வடக்கு ஆந்திரம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஒடிசா கடற்கரையோர பகுதிகளில் நிலை கொண்டிருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய விதர்பா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளுக்கு நகர்ந்து சென்றது. மேலும் தென்னிந்திய பகுதிகளில் மேலொரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவிக் கொண்டிருக்கிறது. இரு நிகழ்வுகளின் காரணமாக தமிழகத்தில் நேற்று இரவு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது மழை பெய்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றும் லேசானது முதல் மிதமானது மழை வரை பெய்ய வாய்ப்புள்ளது. 16ஆம் தேதி ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் அந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. 17ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளது. 18ஆம் தேதி 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.